புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் இன்றைக்கு நானும் அண்ணன் வைரமுத்து அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த SIR என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் இந்த சீர்திருத்த பணி குறித்து பல்வேறு கருத்துக்களை மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்றிருக்கின்றோம். இந்த பணிகளை முறையாக முழுமையாக ஒவ்வொரு வீடு வீடாக யார் எந்த ஒரு வாக்காளரும் விடுபடாத அளவிற்கு, அதே போல் இரட்டை பதிவுகளை நீக்க கோரியும், இறந்தவர்களை நீக்க கோரியும், அதே போல் முகவரி இல்லாதவர்களை அதை முழுமையாக வந்து கண்டுபிடிக்க முடியலன்னா அதையும் நீக்க கோரிய அந்த அந்த பணிகள் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனில் கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு. அதை இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அவர்கள் இந்த பணியை விரைந்து முழுமையாக விரைவாக அந்த பணியை மேற்கொள்வதாக எங்களுக்கு அறிவு தெரிவித்திருக்கிறார்.
போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றி முழுமையாக தெரியலை. அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன சொல்கிறோம்?
இல்லை, உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து எல்லா கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லார் மக்களுமே மிகுந்த விழிப்புணர்வோடு தான் இருக்காங்க. அதில் வாக்காளர் அடையாள அட்டை என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நல்ல விழிப்புணர்வு இருக்குது. இந்த பணி இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கனால நம்ம முழுமையாக அரசியல் கட்சிகளும் அந்த பணியில் முழுமையாக நாங்களும் எங்களை ஈடுபடுத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா எங்கள்கிட்ட BLA 2 இருக்கிறாங்க, அவங்களும் முழுமையாக களத்தில் இருக்கிறாங்க, துணை புரிகிறாங்க. அதனால் விழிப்புணர்வு இருக்குது. இந்த விழிப்புணர்வு மூலமாக இந்த சீர்திருத்த பணி செம்மையாக தான் நடைபெறுது.
அலுவலர்கள் வந்து பூத் ஏஜென்ட் கொடுத்து அவங்க வேலை பார்க்கறது இல்லை. அதனால மக்கள் போகிறது.
ஒரு சில இடங்கள்ல அது போல இருக்கிறத நாங்கள் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கும் ஏற்கனவே அங்கே இருக்க அந்தந்த RDO கவனத்திற்கும் சென்றிருக்கின்றோம். ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த BLA வந்து புதுசாக அவங்க மாற்றி கொடுக்குறாங்க. அவங்க முழு நேர பணியில் ஈடுபடணும்னு வலியுறுத்திருக்கிறோம்.
அவங்க கொடுத்துருக்க டைம் வந்து போதாது. இன்னும் சில கிராமங்களுக்கு இன்னும் போகாமலே இருக்காங்க. இது தொடங்கி எத்தனை நாளாயும் போகாமல் இருக்காங்க.
இல்லை, இப்போ முதல்ல இன்னும் 1 மந்த் இருக்குல்ல. இப்போ பல இடங்கள்ல வந்து இப்போ 70, இப்போ 1200 வாக்காளர் இருக்கிற 1000 வாக்காளர் இருக்கிற இடத்துல இப்போ 780 ஃபார்ம் வரைக்கும் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல குறைவாக இருக்குது. அதை வேகப்படுத்த சொல்லியிருக்கிறோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட.
வேற சப்ஜெக்ட் கேட்கலாமா
மாவட்டத்தில் நம்ம SIR பணி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்? ஆளுங்கட்சி தலையீடு எதுவும் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, இதில் பற்றி இது இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நடக்கிற விஷயம். இதில் யார் தலையீடும் இருக்க முடியாது. அது தலையீடு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்துருக்கிறோம். இது முழுமையாக வெளிப்படையாக இந்த பணி நடைபெற வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அப்படி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இறந்தவர்களை நம்ம வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி தான் ஆகணும். வெளியூரில் அட்ரஸே இல்லாமல் வாக்காளர் பட்டியல் மட்டும் இருக்கிறவங்கள நம்ம நீக்கி தான் ஆகணும். அதே போல் தகுதி வாய்ந்தவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்தாகணும். 18 வயது பூர்த்தியவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்தாகணும். அந்த பணி நடக்குது. அதுக்கு அரசியல் கட்சின்ற முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு இருக்கிறது.
26 எலெக்ஷன்ல 4 முனை போட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ADMK வெற்றி வாய்ப்பு எப்படி சார்?
இல்லை, எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கிறது. அதே போல வலுவான ஆளும் கட்சியாக 26 ஆட்சி கட்டில் அமரும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆவார்.
சார்? தமிழக முதல்வர் புதுக்கோட்டைக்கு வரும்போது அரசு பல் மருத்துவக் கல்லூரி நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை எப்படி சார் நம்ம பார்க்கணும்?
நீங்க சொல்லுங்க, யார் கொண்டு வந்தா? நீங்க சொல்லுங்க, யாருக்கு?
மறுபடியும் மாட்டி விடாமல் நீங்களே சொல்லுங்க.
அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்கள் எல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். admk ஆட்சியில தான் காவிரி வைகை திட்டம், காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் admk ஆட்சியில தான் கொண்டு வந்தோம். அதே போல அரசு பல் மருத்துவக் கல்லூரி admk ஆட்சியில தான் கொண்டு வந்தோம். அரசு மருத்துவக் கல்லூரி admk ஆட்சியில கொண்டு வந்தோம். ராணியார் மகப்பேறு மருத்துவமனை 20 கோடியில் சீமாங் திட்டம் admk ஆட்சியில் கொண்டு வந்தோம். நகராட்சி இப்போ 50 ஆண்டு நிறைவு பெற்ற நகராட்சியுடைய நூற்றாண்டு விழா போன்ற பல்வேறு திட்டங்கள், மிகப்பெரிய பாலங்கள், சாலைகள், அதே போல பூங்கா எல்லாமே admk ஆட்சியில தான் கொண்டு வர.
பூங்கா.
புதுக்கோட்டை மாவட்டம் திட்டங்களால் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் admk ஆட்சியில தான் கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு அடையாளமே புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் அண்ணன் எடப்பாடியாரும் தான்.
சார், மருத்துவர்கள் மருத்துவ
அது போல காவிரி வைகை குண்டாறு திட்டம் உங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் கொண்டு வந்த திட்டத்துக்கு இன்றைக்கு இந்த அரசு நிதி ஒதுக்கி அதை வேகமாப்படுத்தினாவே அதுவே பெரிய விஷயம்.
ராணியார் மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறதுனால ரொம்ப 25 பேர் இருக்கிற இடத்துல 12 பேர்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே மருத்துவர் பற்றாக்குறை இருக்கு.
இல்லைப்பா, அது ராணியார் மருத்துவமனை குறித்து இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். அது 20 கோடி ரூபாய் திட்டத்தில் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் நான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது நவீனப்படுத்தி கொண்டு வந்து அந்த மருத்துவமனையை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான மருத்துவமனை. அதனால் அங்கே வந்து இன்னும் வந்து நான் இப்போ கூட மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொன்னேன், ரெஃபரல் அவுட் அங்கிருந்து வேறு யாரையும் நோயாளிகளை வெளியில் அனுப்பாத அளவுக்கு சிறப்பாக பயணிக்கணும். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்காணிக்கணும் அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறேன்.
இப்போ இன்னைக்கு கூட மருத்துவர்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கு.
தமிழகம் முழுவதும் வந்து இளநிலை மருத்துவர்களை வந்து பணிமாறுதல் செய்கிறாங்க.
இன்னைக்கு கூட வந்து மருத்துவர்கள் வந்து.
இதனால் வந்து.
நிறைய கொஸ்டின் கேட்டீங்கன்னா நீங்கள் நிறைய இல்லை, அதாவது பொதுவாக வந்து அரசு நிறைய பற்றாக்குறை இருக்கிறது. அரசு அலுவலர்கள் அது வந்து அங்கன்வாடியிலிருந்து, கூட்டுறவுத்துறையிலிருந்து, பள்ளி கல்வித்துறையிலிருந்து, மருத்துவத்திலிருந்து எல்லா துறையிலும் காலி பணியிடங்களை வேகமாக நிரப்புவதற்கு அரசு தேவையான நடவடிக்கை எடுக்கணும் என்று நான் வலியுறுத்துகின்றேன்.